எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசி. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க இந்த ராசி. மேலுமே இந்த ராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக சிந்திப்பாங்க. முடிவெடுக்கிறதுலையும் சரிங்க, முடிவெடுத்ததுக்கு அப்புறமும் சரிங்க, பயங்கரமாக சிந்திப்பாங்க. இவங்களோட ராசி பார்த்தீங்களா, அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் கொண்டவங்க, முகங்களுடனும் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி இந்த அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்தெந்த விஷயத்தில் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயங்கள் அவங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு, மேலுமே இவங்களுக்கு உண்டான நட்சத்திர ரீதியான பலன்கள் எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்களா, இந்த ஆடி மாதத்தில் எந்த அளவுக்கு கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதமானது அற்புதமான பலன்கள் காத்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே யோகமான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, சில இடத்துல வேலையில் சவாலாக இருக்கும், சில இடங்களில் வேலையில் கடுமையாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களோட திறமைக்கேற்ற ஊதிய உயர்வானது கிடைக்கும். ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமுமே பெருகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி சந்தோஷம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்ச போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த வாரத்தில் குழந்தைங்களால் பெருமையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. அதிகாரப்பூர்வமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் மேன்மையான நிலையானது உங்களுக்கு ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வானது உங்களுக்கு கிடைக்க நிறைய சந்தர்ப்பங்கள் அமையும். அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினாலே உங்களுக்கு எப்போதுமே வெற்றி தாங்க. அடுத்ததாக வியாபாரம். வியாபாரத்தில் விற்பனை மேன்மை நடந்து பண வரவானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். வியாபாரத்தை அதிகரிக்க புதிய முயற்சியை நீங்கள் இந்த டைமில் செஞ்சீங்களா சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம், மனக்குழப்பம் அனைத்துமே நீங்கி குழந்தைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, பெரியவங்களோட ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்களா இந்த டைமில் பெரியவங்களோட ஆதரவானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி மறைந்த முன்னோர்கள் உங்களுடைய சந்ததியினருக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது இந்த ஆடி மாதம் ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக திதி தர்ப்பணம் இது எல்லாமே செய்கிறது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் அல்லவா? நீங்கள் ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டால் உங்களுக்கு எல்லா வளங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப செலவுகளை ஈடு கட்டுவதற்கு பாடுபட்டு வேலை செய்ய வேண்டிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே வெளிநாட்டு வாய்ப்பானது கிடைத்து புகழும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலங்களும் உங்களுக்கு காத்திருக்கு. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக நீங்கள் இறங்குறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்களா சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வருங்க. ராகு பார்த்திங்களா 9ல் இருக்கிறதுனால ஆலய தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அம்மன் வழிபாடும் செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, தொழில் முதலீடுகளில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேணும். பணவரவு செலவு விஷயத்தில் அலட்சியமாக இருக்கவே கூடாது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி நன்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்கு உழைக்க வேண்டிய ஒரு காலமாகவும் இருக்குது. பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலுமே பெரியவங்களோட அன்பானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சியும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா சிவபெருமான். பரிகாரமாக நீங்கள் தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செஞ்சு நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது மிகவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மாதத்தில் அம்மன் வழிபாடு ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. தொடர்ந்து நீங்கள் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. மிதுன ராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களையும் தெரிஞ்சுக்கலாங்க. மிருக சீரிடம் 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு செவ்வாய் கேது பகவானால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்தீங்களா தடைப்பட்ட வேலையானது இந்த டைமில் நடக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகி செல்வாக்கு உயர்ந்து அற்புதமான வாரமாகவும் இந்த வாரமானது மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமையப்போகிறது. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குரு பார்வையுடன் ராகு சஞ்சரிக்கிறதுனால உங்களோட செல்வாக்கானது உயரும். விஐபிகள் ஆதரவானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்களா புதிய சொத்து சேரும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். அரசியல்வாதிகளுக்கான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குரு பார்வை உங்களோட நிலையை உயர்த்தும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவங்க ஏக்கம் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரும். ஒரு சில பேர்த்துக்கு புதிய சொத்தும் சேருங்க. கூட்டு தொழில் லாபம் தரும். தம்பதிகளில் இணக்கம் ஏற்பட்டு அற்புதமான வாரமாகவும் இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு உங்களுக்கு பல அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகவும் சொல்லப்படுது. நீங்களுமே அம்மன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்களா ஜென்ம குரு வானத்தில் என்றொரு மூதுரை உள்ளதை வாசக அன்பர்கள் அறிவார்கள். அதாவது குரு பகவான் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் இந்த மூதுரை எடுத்துக்காட்டுது. ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரோட சாதகத்தின் கிரக நிலைகளின்படி அவரது சென்ம ராசியில குரு பகவான் அமர்ந்திருப்பதையே அப்பழமொழியானது எடுத்துக்காட்டுது. அதாவது வனவாசம் செல்வதற்கு சமமான துன்பத்தை குரு பகவானின் சென்ம ராசி சஞ்சரித்த காலத்துல அனுபவிப்பாங்க அப்படின்னு கருத்து. மற்ற கிரகங்களோட சஞ்சார காலங்களையுமே கணிப்புல எடுத்துக்கொண்டே பலன்களை சொல்ல வேண்டும். வருமானத்தை மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலும் அமையுங்க. குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். கணவர் மனைவிக்கிடையே நிலவிய பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படும். குழந்தைகளோட கல்வி முன்னேற்றத்தை பற்றிய பிரச்சனைகள் கவலையானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தானத்தில் சனி ராகு கூட்டணி ஏற்பட்டிருக்கிறத கவனிக்க வேணுங்க. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருக்கும். சக கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் கிடப்பது கடினம். கூடிய வரைக்குமே போதிய முதலீடுகளில் ஈடுபாடு வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்களா மனதில் நினைத்த மற்றும் இறங்கிய காரியங்களில் எல்லாமே வெற்றி மேலே வெற்றியாக அமையவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் பார்த்திங்களா சூரியன் இரண்டாம் வீட்டில் அமரப்போகிறாரு. இது அருமையான அமைப்பு. பணவரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் ஏற்றமடையும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதி மகிழ்ச்சி உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குழப்பங்களில் இருந்து விடுபட்டு மனமானது இந்த டைமில் பார்த்திங்களா தெளிவாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களோட வாக்குஸ்தானம் பலமடையும். உங்களோட பேச்சுக்கு செல்வாக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருந்து பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். உத்தியோகத்தில் மாற்றம் எதிர்பார்ப்பீங்க எல்லாமே உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல தகவலானது கூடிய விரைவில் கிடைக்க போகுது. வருமானமும் உயருங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்களா ஆன்மீகத்தில் நாட்டமானது ஏற்படும். நீண்ட காலமாகவே போக நினைத்த புண்ணிய தலங்களுக்கு நீங்கள் சென்று இந்த டைமில் வருவீங்க. சுக்கிர பகவான் எழுச்சியால் ராஜயோகம் கிடைக்கும். கடவுளோட ஆசையுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. சுபகரங்கள் அனைத்துமே நடைபெறும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தைகள் மீதான அக்கறையும் அதிகரிக்கும். கல்வி பார்த்திங்கன்னா இந்த டைமில் சிறப்பாகவே இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட ஜாதகத்தை நீ பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மிதுன ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.